உள்ள இடதினில் அத்தியாயம் பத்து மகிழ்ச்சி. எப்பொழுதும் மகிழ்ச்சியுடன் இருப்பதன் மீது நம்பிக்கையை நீங்கள் கைவிட்டிருந்தால் உற்சாகம் கொள்ளுங்கள். நம்பிக்கையை ஒருபோதும் இழக்காதீர்கள். என்றும் ஆனந்தமயமான பரம்பொருளின் ஒரு பிரதிபலிப்பாக இருக்கின்ற உங்களது ஆன்மா அடிப்படையில் மகிழ்ச்சி வடிவானது. சந்தோஷத்தை தான் நீங்கள் விரும்புகிறீர்கள் என்றால் அதை பெற்றிருங்கள். எதுவும் உங்களை தடுக்க முடியாது. ஆக்கப்பூர்வமான மனப்பான்மைகள். மகிழ்ச்சி வெளிப்புற நிலைகளை சிறிதளவு பெற்றுள்ளது. ஆனாலும் முக்கியமாக மனப்பான்மைகளை சார்ந்துள்ளது. ஆன்மீக வடிவியலின்படி மனதின் எண்ணப்போக்கு தான் எல்லாமே. ஒவ்வொரு நிலைமையிலும் நடுநிலையில் இருக்க மனதிற்கு பயிற்சி அளியுங்கள். மனமானது தன் மீது இடப்படும் எந்த வண்ண சாயத்தையும் உடனடியாக ஈர்த்து கொள்ளும் மை உறிஞ்சும் தாளை போன்றது. பெரும்பாலான மனங்கள் தங்களுடைய சுற்றுப்புறத்தின் வண்ணங்களை ஈர்த்து கொள்கின்றன. ஆனால் வெளிப்புற சூழ்நிலைகளால் தோற்கடிக்கப்படுவதற்கு மனதிற்கு எந்த காரணமும் இல்லை. சோதனைகளின் அழுத்தத்தால் உங்களுடைய மனப்பான்மை இடைவிடாது மாறினால் வாழ்க்கை போராட்டத்தில் நீங்கள் தோற்று கொண்டிருக்கிறீர்கள். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு வலிமையான தீர்மானம் உங்களுக்கு உதவி புரியும். சூழ்நிலைகளில் தான் பிரச்சனை உள்ளது என தவறாக நினைத்து கொண்டு அவை மாறுவதற்கென காத்திருக்க வேண்டாம். உங்களது சூழ்நிலைகளை நீங்கள் மாற்ற விரும்பினால் உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள். உங்களது எண்ணங்களுக்கு நீங்கள் மட்டுமே பொறுப்பாளி. எனவே நீங்கள் மட்டும்தான் அவற்றை மாற்ற முடியும். ஒவ்வொரு எண்ணமும் அதன் சொந்த இயல்புக்கு ஏற்றவாறு உருவெடுப்பதை நீங்கள் உணரும்பொழுது நீங்கள் அவற்றை மாற்ற விரும்புவீர்கள். இந்த விதி எல்லா சமயங்களிலும் வேலை செய்கிறது என்பதையும் நீங்கள் வழக்கமாக மேற்கொள்ளும் எண்ணங்களின் வகைக்கு தக்கவாறு நீங்கள் எப்பொழுதும் நடந்து கொள்கிறீர்கள் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். எனவே உங்களுக்கு ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் கொணரும் அத்தகைய எண்ணங்களை மட்டும் எண்ணுவதற்கு துவங்குங்கள். தனது சொந்த அறிவாற்றலே தன் உடலின் அணுக்களை கட்டுப்படுத்துகிறது என்பதை மனிதன் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. குறுகிய மனப்பான்மை என்ற மூடப்பட்ட அறைக்குள் அவன் வசிக்கக்கூடாது. பிற மனிதர்களின் சக்தியூட்டும் எண்ணங்கள் மற்றும் கருத்துகளாகிய தூய காற்றை சுவாசியுங்கள். ஊக்கமின்மை, திருப்தியின்மை, நம்பிக்கையின்மை ஆகிய விஷ எண்ணங்களை வெளியேற்றுங்கள். லோகாயத மற்றும் ஆன்மீக வழிகளில் முற்போக்கான மனங்களிலிருந்து மன ஊட்டத்தை பெற்று உயிர்த்துடிப்பை அருந்துங்கள். உங்களுக்குள்ளும் பிறருக்குள்ளும் உள்ள ஆக்கத்திறன் பெற்ற சிந்தனைகளை தாராளமாக உண்டு மகிழுங்கள். தன்னம்பிக்கையின் பாதையில் நீண்ட மனநடை போடுங்கள். சீர்தூக்கி பார்த்தல், சுயசோதனை மற்றும் தொடக்க முயற்சி ஆகிய கருவிகளுடன் பயிற்சி செய்யுங்கள். அனைத்து உயிருள்ள செயல்களின் மூளை, உணர்ச்சி மற்றும் உணர்தறியும் ஆற்றலாக விளங்கும் மனமானது மனித உடலை சுறுசுறுப்புள்ளதாகவோ அல்லது சோர்வுற்றதாகவோ வைத்திருக்க முடியும். மனமேதான் அரசன். மேலும் அதனுடைய அனைத்து செல்களாகிய குடிமக்களும் தங்களது தலைவனான அரசின் அரசனின் மனோநிலைக்கு ஏற்றவாறு மிக சரியாக நடந்து கொள்கின்றன. நமது தினசரி உணவுகளை பட்டியல்களின் ஊட்டச்சத்து மதிப்பினை பற்றி நாம் அக்கறை கொள்வது போலவே தினமும் நம் மனதிற்கு பரிமாறும் மனோரீதியான உணவுகளை பட்டியல்களின் ஊட்டச்சத்து வீரியத்தையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஆன்மாவின் இயல்பு பேரானந்தம் என்றும் புதிய என்றும் மாறிக்கொண்டிருக்கும் ஆனந்தம் கொண்ட நீடித்திருக்கும் ஓர் அகநிலை. உங்களுடைய முரண்டு பிடிக்கும் உணர்வு நிலையை உங்களது அகத்தே உள்ள இறைவனின் அரியணையான மாற்றமற்ற அமைதியில் நிலைநாட்டுங்கள். பின்னர் உங்களது ஆன்மா பேரானந்தத்தை இரவும் பகலும் வெளிப்படுத்தட்டும். நீங்கள் மகிழ்ச்சியற்று இருக்க முடிவெடுத்தால் வேறு யாரும் உங்களை மகிழ்விக்க முடியாது. அதற்காக இறைவனை குற்றம் கூறாதீர்கள். மேலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடிவெடுத்தால் வேறு யாரும் உங்களை மகிழ்ச்சியற்று இருக்க செய்ய முடியாது. நமது சொந்த இச்சாசக்தியை பயன்படுத்த அவன் நமக்கு சுதந்திரம் அளித்திருக்கவில்லையெனில் நாம் மகிழ்ச்சியற்று இருக்கும்பொழுது நாம் அவனை குறை கூற முடியும். ஆனால் அந்த சுதந்திரத்தை அவன் நமக்கு அளித்தே இருக்கிறான். வாழ்க்கை எப்படி இருக்கிறதோ அப்படி அதை உருவாக்குவதே நாம் தான். மாறுவதற்கு வேண்டிய ஒரு முயற்சியையும் செய்யாமல் நாம் பெரும்பாலும் தொடர்ந்து துன்புறுகிறோம். இதனால் தான் நிலையான அமைதியும் திருப்தியையும் நாம் காண்பதில்லை. நாம் விடாமுயற்சி செய்வோமானால் எல்லா விதமான இடுக்கண்களையும் நிச்சயமாக வெல்ல முடியும். தேவையான முயற்சியை நாம் எடுக்க வேண்டும். அப்போது துன்பத்திலிருந்து இன்பத்திற்கும் மனச்சோர்விலிருந்து தைரியத்திற்கும் நாம் செல்லக்கூடும். எல்லையற்ற இறைவனின் சிரிப்பு உங்களுடைய புன்னகையின் மூலமாக அதிர்வுற வேண்டும். இறைவனுடைய அன்பு எனும் தென்றல் உங்களுடைய புன்னகைகளை மனிதர்களின் இதயங்களில் பரவ செய்யட்டும். உங்களுடைய தெய்வீக புன்னகைகள் தொற்றிக் கொள்ளக்கூடியவை. அவற்றின் நெருப்பு மற்றவர்களுடைய இதயங்களிலிருந்து இருளை விரட்டும். திடமான நடத்தை இயல்பை கொண்ட மனிதர்கள் வழக்கமாக மிகுந்த மகிழ்ச்சியுடையவர்களாக இருப்பார்கள். வழக்கமாக தங்களுடைய சொந்த செயல்கள் மற்றும் தவறாக புரிந்து கொள்ளுதல் ஆகியவற்றினால் நேரக்கூடிய தொந்தரவுகளுக்கு அவர்கள் பிறரை குறை கூறுவதில்லை. மற்றவர்களின் பாதகமான எண்ணங்களும் தீய செயல்களும் தங்களை பாதிப்பதற்கு அனுமதிக்கும் அளவிற்கு தாங்களே மிகுந்த பலவீனராக இருந்தாலொழிய தங்களது மகிழ்ச்சியை அதிகப்படுத்தவோ அல்லது குறைவுபடுத்தவோ எவருக்கும் எந்த சக்தியும் கிடையாது என்பதை அவர்கள் அறிவார்கள். நினைவில் கொள்ளுங்கள், உங்களுக்கு அனைத்தும் எவ்வளவு தவறாக நடந்து விட்டிருந்தாலும் சரி, எதிர்மறை மனநிலையில் இருப்பதற்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை. உங்களுடைய மனதில் நீங்கள் ஒரு வெற்றியாளராக இருக்க முடியும். சூழ்நிலையால் நெருக்கப்படும் பொழுது மனசோர்வுற்ற மனிதன் தோல்வியை ஒப்புக்கொள்கிறான். ஆனால் எவனுடைய மனம் உலகமே அவனுடைய காலருகில் கனலில் தகித்து கொண்டிருந்தாலும் கூட வெல்லப்பட முடியாமல் இருக்கின்றதோ அவன்தான் வெற்றியாளன்.
கற்றுக்கொள்வதற்கும் சரியான முறையில் நடந்து கொள்வதற்கும் எப்பொழுதும் தயாராக இருக்கின்ற விருப்பத்துடன் இருப்பதால்தான் உங்களது மிக உயர்ந்த ஆனந்தம் அடங்கியுள்ளது. எவ்வளவு அதிகமாக நீங்கள் உங்களையே மேம்படுத்திக் கொள்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக உங்களை சுற்றி உள்ளவர்களை உயர்த்துவீர்கள். தன்னை முன்னேற்றிக் கொள்ளும் மனிதன் மகிழ்ச்சியை அதிகரித்து கொண்டே இருக்கும் மனிதனாவான். நீங்கள் எவ்வளவு அதிகம் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக உங்களை சுற்றியுள்ள மனிதர்களும் மகிழ்ச்சியாக இருப்பர். வாழ்க்கையில் எதிரிடையாக அணுகும் பழக்கத்தை தவிர்த்து விடுங்கள். நம்மை சுற்றி அழகு சூழ்ந்திருக்கும் பொழுது ஏன் சாக்கடையை நோக்கி கீழே பார்க்கிறீர்கள்? கலை, சங்கீதம் மற்றும் இலக்கியம் ஆகியவற்றில் உள்ள தலைசிறந்த படைப்புகளில் கூட ஒருவர் ஏதாவது குறையை காணலாம். ஆனால் அதைவிட அவற்றின் அழகையும் எழிலையும் அனுபவித்து சிறந்த அனுபவிப்பது சிறந்ததல்லவா? தீயை பார்க்காதே, தீயை கேட்காதே, தீயை பேசாதே என்ற மூதுரையை விளக்கும் மூன்று சிறிய குரங்குகளின் உருவங்களை ஏறத்தாழ ஒவ்வொருவரும் நன்கு அறிந்திருப்பர். ஆக்கப்பூர்வமான அணுகுமுறையை நான் வலியுறுத்துகின்றேன். எது நல்லதோ அதை பார், எது நல்லதோ அதை கேள், எது நல்லதோ அதை பேசு. என்ன மற்றும் தீமை, நன்மை மற்றும் தீமை, நேர் மற்றும் எதிர் என இரண்டும் இந்த உலகில் இருக்கின்றன. உணர்வு நிலையை ஆக்கப்பூர்வமாக வைத்திருக்க முயலுகையில் அநேகர் எதிர்மறை எண்ணங்களைக் கண்டு காரணமின்றி பயன் பயப்படுகின்றனர். எதிர்மறை எண்ணங்கள் உள்ளன என்பதை மறுப்பது பயனற்றது. ஆனால் அவற்றைக் கண்டு நீங்கள் அஞ்சவும் வேண்டாம். தீய எண்ணங்களை ஆராய உங்களது பகுத்தறிவை பயன்படுத்துங்கள். பின் அவற்றை எரித்து எறிந்து விடுங்கள். வாழ்க்கை ஓர் ஒளிமயமான பக்கமும் ஓர் இருண்ட பக்கமும் கொண்டது. ஏனெனில் சார்பியல் உலகு ஒளியாலும் நிழல்களாலும் ஆனது. நீங்கள் உங்கள் எண்ணங்களை தீயவை மீது வாசம் செய்ய அனுமதித்தால் நீங்களே அழகற்றவராக ஆகிவிடுவீர்கள். அனைத்திலும் நல்லவற்றை மட்டுமே பாருங்கள். அதனால் நீங்கள் அழகின் குணத்தை உட்கிரகிப்பீர்கள். சத்திய உரைகளை ஆழ்ந்த கவனத்துடன் சிந்தித்தல், படித்தல் மற்றும் மீண்டும் மீண்டும் சொல்லுதல் ஆகியவை உங்கள் மனதில் எதிர்மறையை அகற்றி ஓர் ஆக்கப்பூர்வமான மனப்பான்மையை நிலைநிறுத்த உதவி புரியும். ஒரு சிந்தனை பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளும் வரையில் முன்பு எதிர்மறையாக எண்ணுவது உங்களுக்கு இயல்பாக இருந்ததைப் போல சரியான வழியில் எண்ணுவது உங்களுக்கு இயல்பானதாக ஆகும் வரையில் ஆழ்ந்த மன ஒருமைப்பாட்டுடன் உங்களது பிரார்த்தனைகளையும் சங்கல்பங்களையும் திரும்ப திரும்ப கூறுங்கள். எதிர்மறை மனநிலைகளிலிருந்து விடுதலை. ஆன்மாவில் உள்ளார்ந்து இருக்கும் இறைவனின் என் என்றும் புதிய ஆனந்தம் அழிக்க முடியாதது. அதை போன்றே மனதில் அதன் வெளிப்பாடும் என்றும் அழிக்க முடியாததாக இருக்க ஒருவர் அதை எவ்வாறு தொடர்ந்து பிடித்து வைத்துக் கொள்வது என்பதை அறிந்திருக்க வேண்டும். மற்றும் அவர் வேண்டுமென்றே தன் மனதை மாற்றிக்கொண்டு எதிர்மறை மனநிலைகளை பேணுவதன் மூலம் துயரம் நிறைந்தவராக ஆகாமலும் இருக்க வேண்டும். நீங்கள் இறைவனின் பிரதிபிம்பமாக இருக்கிறீர்கள். நீங்கள் ஒரு தெய்வத்தை போன்று நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் என்ன நடக்கிறது? காலையில் முதல் விஷயமாக நீங்கள் நிதானம் இழந்து எனது காஃபி ஆறிவிட்டது என்று குறை கூறுகிறீர்கள். அதனால் என்ன? ஏன் அத்தகைய விஷயங்களால் தொந்தரவு அடைகிறீர்கள்? நீங்கள் முழுமையான அமைதியுடையவராக எல்லா கோபத்தினின்றும் விட்டுப்பட்டவராக இருந் இருப்பதற்கான சமநிலையான மனதை கொண்டிருங்கள். அதுவே உங்களுக்கு வேண்டியது. எவரும் எதுவும் உங்களது அமைதி கோட்டையை பிடிக்க அனுமதிக்காதீர்கள். உங்கள் அமைதியை உங்களிடமிருந்து எதுவும் எடுத்து செல்ல விடாதீர்கள். வாழ்க்கையின் அற்ப தனத்திலிருந்து உங்களை தொந்தரவு செய்யும் சிறு சிறு விஷயங்களிலிருந்து உங்களை மீட்டுக் கொள்ளுங்கள். ஒருவரும் துன்பத்தை விரும்புவதில்லை. அடுத்த முறை சிடுசிடுப்பான மனநிலையில் உள்ளபோது உங்க உங்களையே ஏன் ஆராயக்கூடாது? உங்களை நீங்களே உங்கள் சம்மதத்துடனும் வேண்டுமென்றேயும் துக்கம் மிகுந்தவராக ஆக்கிக் கொள்வதை உணர்வீர்கள். நீங்கள் அவ்வாறு செய்யும் பொழுது உங்களை சூழ்ந்துள்ளவர்களும் உங்கள் மனநிலையில் மகிழ்வற்ற தன்மையை உணர்கிறார்கள். நீங்கள் எதிர்மறை மனநிலைகளை உங்களுடைய மனக்கண்ணாடியிலிருந்து நீக்க வேண்டும். உங்கள் மனதை ஒரு பூந்தோட்டமாக எப்பொழுதும் எண்ணி அதை தெய்வீக எண்ணங்களுடன் அழகானதாகவும் நறுமணமுடையதாகவும் வைத்திருங்கள். அதை துர்நாற்றமுள்ள வெறுப்பு மிகுந்த மனநிலைகளால் களைகள் அடர் அடர்ந்த ஒரு சேற்றுக்குட்டையாக மாற விடாதீர்கள். நீங்கள் தெய்வ மணம் கமழும் மலர்களான அமைதி மற்றும் அன்பு ஆகியவற்றை பயிரிட்டீர்களானால் கூடஸ்த சைத்தன்யம், கிறிஸ்து உணர்வு என்ற தேனீ உங்கள் பூந்தோட்டத்தில் ரகசியமாக நுழையும். தேன் நிறைந்த இனிப்பான மலர்களை மட்டும் தேனீ நாடுவதைப் போன்று இறைவனும் உங்களுடைய வாழ்க்கை தேன் நிறைந்த எண்ணங்களால் இனிப்பாக இருக்கும்போது மட்டுமே வருகின்றான். படைப்பில் சர்வ வியாபகமாக உள்ள இறைவனின் உணர்வு நிலை பார்க்க சொல்லகராதி. ஒவ்வொரு வகைப்பட்ட மனநிலையும் ஒரு குறிப்பிட்ட காரணத்தை கொண்டுள்ளது. மேலும் அது உங்கள் சொந்த மனதிலேயே அடங்கியுள்ளது. ஒருவர் தன்னுடைய மனநிலையின் இயல்பை புரிந்து கொள்வதற்காகவும் அது தீங்கிழைக்கும் ஒன்று என்றால் அதை திருத்துவதற்காகவும் ஒவ்வொரு நாளும் தன்னை உள்முகமாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஒருவேளை நீங்களே ஒரு அலட்சிய மனநிலையில் இருப்பதை காணலாம். அந்த யோசனை கூறப்பட்டாலும் சரி, எந்த யோசனை கூறப்பட்டாலும் சரி, நீங்கள் ஆர்வமற்று இருக்கிறீர்கள். அப்பொழுது சிறிது ஆக்கப்பூர்வமான ஆர்வத்தை உண்டு பண்ணுவதற்கு தெரிந்த தெரிந்தே ஒரு முயற்சியை எடுக்க வேண்டியது அவசியம். அலட்சியம் உங்கள் இச்சாசக்தியை முடக்குவதன் மூலம் உங்கள் வளர்ச்சியை கடினமாக்கி விடுவதால் அதை பற்றி எச்சரிக்கையுடன் இருங்கள். ஒருவேளை உங்கள் மனநிலையானது நோயை பற்றிய அச்சமாக இருந்தால் நீங்கள் ஆரோக்கியத்தை ஒருபோதும் மீண்டும் பெறப்போவதில்லை என்ற உணர்வினால் இருக்கலாம். ஆரோக்கியமான, சுறுசுறுப்பான, ஒழுக்கமான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும் சரியான வாழ்க்கை நெறிகளை நீங்கள் கையாள முயன்று இறைவனின் குணப்படுத்தும் சக்தியில் அதிகமான நம்பிக்கையை வைக்க பிரார்த்திக்க வேண்டும். அல்லது உங்கள் மனநிலையானது நீங்கள் தோல்வி அடைபவர், எதிலும் ஒருபோதும் வெற்றி பெற முடியாதவர் என்ற திட நம்பிக்கையாக இருக்கிறது என வைத்துக் கொள்வோம். பிரச்சனையை ஆராய்ந்து நீங்கள் மேற்கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து முயற்சியையும் உண்மையில் எடுத்திருக்கிறீர்களா என பாருங்கள். உங்களுடைய மனநிலைகளை அவை எவ்வளவு பயங்கரமானவையாக தோன்றினாலும் சரி, நீங்கள் அவற்றை வெல்ல முடியும். இனிமேலும் நீங்கள் எதிர்மறை மனநிலைக்கு ஆளாகப் போவதில்லை என்று மனதை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் தீர்மானத்தையும் மீறி ஒரு சுறுசுறுப்பான மனநிலை வந்தால் அதை ஏற்படுத்தி காரணத்தை ஆராய்ந்து அதை பற்றி ஆக்கப்பூர்வமாக ஏதாவது செய்யுங்கள். சுறுசுறுப்பான மனநிலைகளுக்கு மிக சிறந்த மாற்று மருந்து ஆக்கப்பூர்வமான சிந்தனையாகும். நீங்கள் எதிர்மறையான அல்லது செயலற்ற மனநிலையில் உள்ளபோது சுறுசுறுப்பான மனநிலைகள் உங்கள் உணர்வு நிலையை இறுகப் பற்றி கொள்கின்றன. உங்கள் மனம் காலியாக உள்ள நேரம்தான் அந்த சுறுசுறுப்பான மனநிலைக்கு மாறும் நேரம். அத்துடன் நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கும்போது சாத்தான் உள்நுழைந்து உங்கள் மீது அதன் தாக்கத்தை ஏவுகிறது. எனவே ஆக்கப்பூர்வமான சிந்தனையை வளருங்கள். நீங்கள் தேக ரீதியாக செயல்படாமல் இருக்கும்பொழுது உங்கள் மனதில் எதையாவது ஆக்கப்பூர்வமாக செய்து கொண்டிருங்கள். சுறுசுறுப்பான மனநிலையில் ஈடுபட நேரம் இல்லாதவாறு மனதை மிகவும் சுறுசுறுப்பாக வைத்துக் கொள்ளுங்கள்.
ஆக்கப்பூர்வமாக நீங்கள் சிந்திக்கும் போது தேகத்தை பற்றியோ அல்லது மனநிலைகளை பற்றியோ நீங்கள் உணர்வது இல்லை. நீங்கள் மெய்ப்பொருளுடன் இசைந்து விடுகிறீர்கள். நமது மனித அறிவுமானது எதன் மூலம் அனைத்தும் சாத்தியமாகின்றதோ அந்த படைப்பாற்றல் மிக்க இறைவனுடைய அறிவுத்திறத்தின் பிரதிபிம்பத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த உணர்வு நிலையில் நாம் வாழாவிட்டால் நாம் மனோபாவங்களின் ஒரு மூட்டையாக ஆகிவிடுகின்றோம். ஆக்கப்பூர்வமாக சிந்திப்பதன் மூலம் நாம் அந்த மனோபாவங்களை அழித்து விடுகின்றோம். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் மகிழ்ச்சியற்றவராக இருப்பதற்கு பொதுவாக இவைதான் காரணங்கள். வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயமாக நிறைவேற்ற விரும்புகிற மகத்தான விஷயங்களை போதுமான வலிமையுடன் மன உருவகப்படுத்தாமல் இருத்தல். உங்களது கனவுகள் நனவாகும் வரையில் உங்களது இச்சாசக்தியை, உங்களது படைக்கும் திறனையும் மற்றும் உங்களது பொறுமையையும் போதுமான அளவு உறுதியாக பயன்படுத்தாமல் இருத்தல். உங்களுடைய சுய அபிவிருத்திக்காகவும் மற்றவர்களின் நன்மைக்காகவும் ஆக்கப்பூர்வமானவற்றை செய்து கொண்டிருப்பதில் மும்முரமாக இருங்கள். ஏனெனில் இறைவன் ராஜ்யத்திற்குள் நுழையும் எவருமே ஒவ்வொரு நாளும் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய முயல வேண்டும். இந்த முறையை பின்பற்றினால் நீங்கள் மன ரீதியாகவும் தேக ரீதியாகவும் ஆன்ம ரீதியாகவும் முன்னேறிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளும் உற்சாகமற்ற மனநிலையை அகற்றும் ஆனந்தத்தை உணர்வீர்கள். பிறருக்கு சேவை புரிதல். பிறரை மகிழ்ச்சியடைய செய்வதிலும் பிறருக்கு மகிழ்ச்சி அளிப்பதற்காக சுய விருப்பத்தை விட்டுக் கொடுப்பதிலும் ஆனந்தம் அடங்கியுள்ளது. மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி அளித்தல் என்பது நமது சொந்த ஆனந்தத்திற்கும் மிக முக்கியமானது. மேலும் அது ஒரு மிக சிறந்த திருப்தி அளிக்கும் அனுபவம். சிலர் தங்களது சொந்த குடும்பத்தை பற்றி மட்டுமே எண்ணுகின்றனர். நாம் நால்வர், இல்லை வேறொருவர். மற்றவர்கள் தங்களை பற்றி மட்டுமே சிந்திக்கின்றனர். நான் எவ்வாறு மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறேன்? ஆனால் மகிழ்ச்சி அடையாத மனிதர்கள் இவர்களேதான். தனக்காக மட்டும் வாழ்வது எல்லா துன்பங்களுக்கும் மூல காரணமாகும். மற்றவர்களுக்கு ஆன்மீக, மன மற்றும் லௌகீக ரீதியாக சேவை செய்வதால் உங்களுடைய சொந்த தேவைகள் பூர்த்தி செய்யப்படுவதை காணலாம். மற்றவர்களுக்கு சேவை செய்வதில் நீங்கள் தன்னையே மறக்கும்பொழுது நீங்கள் நாடாமலேயே உங்கள் மகிழ்ச்சி கோப்பையை நிரப்பிவிடுவதை காண்பீர்கள். நீங்கள் இந்த உலகிற்கு வந்தபொழுது நீங்கள் அழுதீர்கள். மற்ற ஒவ்வொருவரும் சிரித்தனர். நீங்கள் இவ்வுலகை விட்டு செல்லும் பொழுது உங்கள் வாழ்க்கையை பிறர் அழுது கொண்டிருக்குமாறும் நீங்கள் சிரித்துக் கொண்டிருக்குமாறும் வாழ வேண்டும். நீங்கள் எவ்வளவு ஆழ்ந்து தியானம் செய்கிறீர்களோ, அவ்வளவு அதிகமாக மனமுவந்து சேவை புரிவீர்களோ, அவ்வளவு அதிகமாக நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். மகிழ்ச்சியின் அக நிபந்தனைகள். உங்கள் மகிழ்ச்சிக்கான எல்லா நிபந்தனைகளையும் உள்ளுக்குள் உங்களுக்குள்ளேயே வைத்துக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். என்றும் உள்ள என்றும் விழிப்புள்ள என்றும் புதிய ஆனந்தமான இறைவனை தியானித்தல் மூலமும் மற்றும் உங்கள் உணர்வு நிலையை அதனுடன் இசைந்திருக்க செய்தல் மூலமும் உங்களுடைய சந்தோஷம் ஒருபோதும் எவ்வித எவ்வித வெளி பாதிப்பிற்கும் உட்பட்டு இருக்கக்கூடாது. உங்கள் சுற்றுச்சூழல் எவ்விதமாக இருப்பினும் அது உங்கள் அக அமைதியை பாதிக்க அனுமதிக்காதீர்கள். நீங்கள் உங்களது உணர்ச்சிகளை அடக்கி ஆளும்போது உங்களது உண்மையான சொரூபத்தில் நீங்கள் உறைகிறீர்கள். பரமாத்மாவின் ஆன்மாவின் உண்மையான சொரூபம் ஆனந்தம், அறிவு, அன்பு, அமைதி ஆகியவையாகும். நீங்கள் எதை செய்து கொண்டிருந்தாலும் சரி, அதை அனுபவித்து மகிழும் வண்ணம் அவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். எதிலும் திருப்தி காண முடியாமல் அமைதியற்ற அரக்கனைப் போல் உலகில் குருட்டுத்தனமாக அலைபாய்வதை விட இது எவ்வளவோ நல்லது. உங்களது உண்மையான ஆன்மத்தில் மையம் கொண்டிருக்கிற பொழுது நீங்கள் ஒவ்வொரு புண்ணியமும் மேற்கொண்டு எல்லா நல்ல விஷயங்களையும் இறைவனது ஆனந்தத்துடன் அனுபவிக்கிறீர்கள். அவனுடைய மதிமயக்கும் பேரின்பம் நிரம்ப பெற்றவராய் அனைத்து செயல்களையும் நீங்கள் சந்தோஷத்துடன் நிறைவேற்றுகிறீர்கள். ஆன்மீக வாழ்வில் ஒருவர் சிறு குழந்தையைப் போல் மனக்கசப்பின்றி பந்தமின்றி உயிரோட்டமும் ஆனந்தமும் நிறைந்தவராக ஆகிவிடுகிறார். எல்லா புற அனுபவங்களின் சவாலையும் உண்மையாக மகிழ்ச்சியை எதிர்கொள்ள முடியும். நீங்கள் உங்களுக்கு எதிராக இழைக்கப்படும் மற்றவர்களுடைய அநீதிகளின் சித்திரவதைகளை தாங்கிக் கொண்டு எப்பொழுதும் அன்பையும் மன்னிப்பையும் திருப்பித் தர முடியுமானால், மேலும் வெளிப்புற சூழல்களின் வேதனை தரும் அனைத்து தாக்குதல்களின் போலும் தாக்குதல்களின் போதும் கூட உங்களால் அந்த அகமுகமான தெய்வீக அமைதியை தக்க வைத்திருக்க முடியுமானால் அப்பொழுது நீங்கள் இந்த மகிழ்ச்சியை அறிவீர்கள். ஒவ்வொரு இரவும் உறங்க செல்வதற்கு முன்னரும் குறைந்தபட்சம் அரை மணி நேரத்துக்கு இன்னும் நீண்ட நேரம் விரும்பத்தக்கது. மீண்டும் காலையில் அந்நாளின் நடவடிக்கைகளை துவங்கும் முன்னரும் மௌனமாகவும் அமைதியாகவும் தியானத்தில் இருங்கள். அது மகிழ்ச்சியின் ஒரு உறுதி தளராத தகர்க்க முடியாத உள்ளார்ந்த பழக்கத்தை உண்டு பண்ணும். இப்பழக்கம் தினசரி வாழ்க்கை போராட்டத்தில் அனைத்து சோதனையான சந்தர்ப்பங்களையும் எதிர்கொள்ள முடியும்படி உங்களை உருவாக்கும். அகத்தே அந்த மாற்ற முடியாத மகிழ்ச்சியுடன் உங்களது தினசரி தேவைகளின் கோரிக்கைகளை நிறைவேற்ற முயற்சியை மேற்கொள்ளுங்கள். உங்களது மன ஒருமுகப்பாட்டின் கண்களை நீங்கள் மூடி வைத்திருந்தால் உங்கள் நெஞ்சத்தின் உள்ள சுடர் வீசிக் கொண்டிருக்கும் மகிழ்ச்சி சூரியனை உங்களால் காண முடியாது. ஆனால் உங்களது கவனத்தின் கண்களை நீங்கள் எவ்வளவுதான் இறுக்கமாக மூடினாலும் மகிழ்ச்சியின் கதிர்கள் உங்களது மனதின் மூடிய கதவுகளை துளைப்பதற்கு எப்பொழுதும் முயன்ற வண்ணமே இருக்கும் என்பது உண்மை. அமைதி ஜன்னல்களை திறவுங்கள். உங்கள் நிஜமான ஆன்மத்தின் உள்ளேயே ஆனந்தத்தின் பிரகாசமான சூரியன் ஒரு திடீர் தோற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். உங்களது கவனத்தை நீங்கள் உள்முகப்படுத்தினால் ஆன்மாவின் ஆனந்தமான கதிர்கள் உணர்த்தி உணர்த்தறியப்படலாம். இந்த ஆற்றலை பெற உங்களுக்கு உள் உள்ள கண்ணுக்கு புலப்படாத தொட்டறிய முடியாத ராஜ்யத்தில் எண்ணங்களின் எழில்மிகு காட்சியை அனுபவிக்க உங்கள் மனதிற்கு பயிற்சி அளிக்க வேண்டும். அழகிய ஆடைகள், தூய்மையான வீடுகள், சுவைமிக்க விருந்துகள், மிருதுவான மெத்தைகள் மற்றும் போக பொருட்களின் மகிழ்ச்சியை தேடாதீர்கள். இவை புறக்காட்சி மற்றும் புற வாழ்க்கை ஆகிய கம்பிகளுக்கு பின்னால் உங்களது மகிழ்ச்சியை சிறைப்பிடித்துவிடும். இறைவன் எனக்கு அளிப்பது எதுவாயினும் நான் மதித்து பாராட்டுகிறேன். ஆனால் அதை இழந்து விடும் பொழுது அது இல்லாத குறையை நான் உணர்வதில்லை. யாரோ ஒருவர் ஒரு முறை எனக்கு ஒரு விலை உயர்ந்த ஆடையான ஒரு அழகிய மேலங்கியும் ஒரு தொப்பியும் அளித்தார். அப்பொழுது எனக்கு எனது கவலை தொடங்கியது. அது கிழிந்து விடவோ அழுக்கி விடவோ கூடாதே என்பது குறித்து நான் அக்கறை கொள்ள வேண்டியிருந்தது. அது என்னை அசௌகரியத்துக்கு உள்ளாக்கியது. நான் கூறினேன், இறைவா, எதற்காக எனக்கு நீ இந்த சங்கடத்தை கொடுத்தாய்? ஒரு நாள் இங்கே லாஸ் ஏஞ்சலஸில் டிரினிட்டி ஹாலில் நான் உரையாற்ற வேண்டியிருந்தது. நான் அரங்கத்தை அடைந்து எனது மேலங்கியை கழற்றத் துவங்கிய போது இறைவன் என்னிடம் கூறினான், உனது உடைமைகளை மேலங்கியின் பைகளிலிருந்து எடுத்துவிடு. நான் அவ்வாறே செய்தேன். எனது உழைப்புக்கு பிறகு வைப்பு அறைக்கு நான் திரும்பிய பொழுது மேலங்கி அங்கே இல்லை. நான் கோபமடைந்தேன். யாரோ ஒருவர் கூறினார், கவலைப்படாதீர்கள், நாங்கள் உங்களுக்கு வேறொரு மேலங்கியை தருகிறோம். நான் கூறினேன், மேலங்கியை இழந்துவிட்டதற்காக நான் கோபப்படவில்லை. ஆனால் அதை எடுத்து சென்றவர் அதற்கு பொருத்தமான தொப்பியையும் கூட எடுத்து செல்லவில்லையே என்பதற்காகத்தான். உங்களது உணர்ச்சிகள் உங்களை ஆட்சி செய்ய விடாதீர்கள். உங்களது உடைகள் மற்றும் பிற உடைமைகள் குறித்து எப்பொழுதும் நீங்கள் அலட்டிக்கொண்டே இருந்தீர்கள் என்றால் உங்களால் எப்படி மகிழ்ச்சியோடு இருக்க முடியும்? தூய்மையான ஆடைகளை நேர்த்தியாக அணிந்த பின் அவற்றை பற்றி மறந்து விடுங்கள். உங்கள் வீட்டை சுத்தம் செய்துவிட்டு அதை மறந்து விடுங்கள். மகிழ்ச்சிக்காக உங்களது வெளிப்புற சூழ்நிலைகளை நீங்கள் எவ்வளவு அதிகமாக சார்ந்திருக்கிறீர்களோ அவ்வளவு குறைவான மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிப்பீர்கள். இறைவனை மறந்து உங்களால் மகிழ்ச்சியுடன் வாழ முடியும் என நீங்கள் நினைத்தால் நீங்கள் தவறு செய்கிறீர்கள். ஏனெனில் பிரபஞ்சத்தின் ஒரே நிஜமான எல்லாவற்றையும் முழுவதுமாக இருக்கும் இறைவனை நீங்கள் உணரும் வரையில் தனிமையில் திரும்ப திரும்ப நீங்கள் கதறுவீர்கள். நீங்கள் அவனது பிரதிபிம்பத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீடித்த மகிழ்ச்சியை எந்த விஷயத்திலும் எப்பொழுதும் உங்களால் காண முடியாது. ஏனெனில் இறைவனை தவிர எதுவுமே முழுமையானதல்ல. இறைவனுடன் ஆழ்ந்து தொடர்பு கொள்வதில் நான் காணும் களப்பற்ற இன்பத்தை சொற்களால் வர்ணிக்க இயலாது. இரவும் பகலும் நான் ஒரு ஆனந்தமான நிலையில் உள்ளேன். அந்த ஆனந்தமே இறைவன். அவனை தெரிந்து கொள்வது என்பது உங்களுடைய எல்லா துக்கங்களுக்கும் இறுதி சடங்குகளை செய்வதற்கு ஒப்பாகும். அவன் உங்களை விருப்பு வெறுப்பு பற்றவராகவோ அல்லது சோகமானவோ இருக்க வேண்டும் என விரும்பவில்லை. அது இறைவனை பற்றிய சரியான கருத்தல்ல. அத்துடன் இது அவனை மகிழ்விக்கும் மார்க்கமும் அல்ல. சந்தோஷமாக இருந்தாலன்றி நீங்கள் அவனை காணக்கூட முடியாது. அதிக சந்தோஷமுடையவர்களாக நீங்கள் இருக்க இருக்க அவனுடனான உங்கள் இசைவு வெகு அதிகமாக இருக்கும். இறைவன் ஆனந்தமேயாதலால் அவனை அறிபவர்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பார்கள். உறுதிமொழிகள். விடியற்காலையின் துவக்கத்துடன் இன்று சந்திக்கும் ஒவ்வொருவரிடமும் எனது உற்சாகத்தை நான் பரவ செய்வேன். இன்று எனது பாதையில் சந்திக்கும் அனைவரும் நான் மனக்கதிரொளியாக இருப்பேன். எல்லா இடங்களிலும் நல்லதை காண்பதின் மூலம், எல்லா விஷயங்களையும் இறைவன் வெளிப்படுத்திய பூரண எண்ணமாக நோக்குவதன் மூலமும் அதி புதிய சிந்தனை பழக்கங்களை நான் உருவாக்குகின்றேன். இன்று நான் இருக்கும் இடத்தில் இப்பொழுதே எனக்குள் மகிழ்ச்சியாக இருக்க என் மனதில் நான் தீர்மானித்துக் கொள்வேன்.